உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. உலகத்திலே நண்பர்களே, பணம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பது, பொருள் இல்லாதார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று பாடினார்கள். உலகத்துல பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. பணம் இல்லைன்னா எதுவும் இல்லை, உலகத்தின் இயக்கங்கள் நின்றுவிடும். ஒரு குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்தும் இந்த பணத்தை சார்ந்ததாக இருக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா பிசினஸ்ல பெரிய ஆள் ஆயிடுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா பிசினஸ்ல ரொம்ப நொடிஞ்சு போயிடுவாங்க, சில பேர் தொட்டதெல்லாம் பொண்ணாகும், சில பேர் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் மண்ணாகும். என்ன காரணம்? எல்லாருக்கும் கிரகங்கள் காமன் தான், எல்லாருக்குமே தெய்வம் ஒன்று தான். ஆனா சில பேருக்கு மட்டும் எப்படிடா அந்த அதிர்ஷ்டம் வந்ததுன்னா, அவர்கள் தங்கள் சூழ்நிலைகளை, தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தை, தாங்கள் அணியும் ஆடைகளை, தாங்கள் உபயோகப்படுத்தும் வார்த்தை எல்லாமே பணம் வரும் விஷயங்களாக செய்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. அப்போ பணம் வரும் விஷயமாக நாம் செய்ய வேண்டும். என்னென்ன பொருட்கள் எல்லாம் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும், எதையெல்லாம் செய்தால் நாம் பணத்தை பெறலாம். நான் உட்கார்ந்துருப்பேன், பணம் அதுவா வரணும். எப்படி? நான் பணத்தை தேடி போக மாட்டேன், பணம் என்ன தேடி வரணும். அதுக்கு என்ன வழி? நான் கிளைண்ட்டை தேடி போக மாட்டேன், கிளைண்ட் என்ன தேடி வரணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? இது உத்தியோகத்தில் ஓடி ஓடி சம்பாதிக்கிறது ஒரு வகை, அழகாக பண்ணுறது ஒரு வகை. ஒரு விஷயம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சிக்ஸர் தான், ஒரு ஒரு பாலும் சிக்ஸர், அழகாக சம்பாதிச்சுட்டு போயிடணும். அதுக்கு என்ன வழி அதை பண்ணணும். இது நமக்கு செட் ஆகாது, இது வச்சுக்கிட்டா நமக்கு பணம் வராதுன்னா அதை பண்ணாதீங்க. எதுக்கு அதுக்கிட்ட மல்லு கட்டுறீங்க? நமக்கு எது வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த வகையில் இந்தந்த ராசிக்கு இதை வச்சுக்கிட்டா பணம் வரும், இதை பார்த்தா பணம் வரும். சார் ஒரு கேரக்டர் எடுத்துக்கோங்க சார், சில கேரக்டர் இருக்கான், அவன்கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்லுங்களேன், அந்த காரியமே உருப்படாது. ஏன் சொல்லுங்க? அவ்வளவு நல்லவங்க. சில பேர் இருக்காங்க, நம்ம குடும்பத்திலே இருப்பாங்க, இவங்கள்ட்ட தான் நம்ம சொல்லுவோம், நல்லது நடந்தால் அவங்கள்ட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை, அவங்கள்ட்ட சொன்னால் நடக்கும். இப்போ மனிதர்கள்லயே சில பேர்கிட்ட சொன்னால் நடக்குது, சில பேர்கிட்ட சொன்னால் நடக்கலை. அதே மாதிரி தான் கிரகங்கள்ட்டையும் சில கிரகங்கள் அனுகிரகம் இருந்தால் நடக்கும். எந்த கிரகம் தெரிஞ்சுக்கலாமா? ஒவ்வொரு ராசியாக போயிடும். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்பொழுது என்ன பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைத்தால் சிறப்பு என்பதை பற்றி பேச போகிறோம். குரு பகவானுடைய அருள் பெற்ற தங்கம், தங்க காயின், ஒரு செப்பு ஒரு கவலசம், தங்கம் முலாம் பூசப்பட்ட கலசம், அது ஃபுல்லாக வந்து தங்க காயின் நீங்கள் கொட்டி வச்சு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. குரு பகவான் அப்படின்னாலே பெரிய தொந்தியுடைய ஒரு கடவுள். அது வந்து நிறைய சந்தனம்லாம் வச்சிருப்பார், அப்படி மஞ்சளாக இருப்பார், மஞ்சள் கடவுள், மஞ்சள் பட்டு அதெல்லாம் சுற்றி இருக்கும். அதே மாதிரி புதன் பச்சை எல்லாமே குரு கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு. விஷ்ணு பெருமான் இருப்பார், அவருக்கு முன்னாடி வந்து பச்சை கலரில் அவருக்கு வந்து ஆடை, பச்சை வேஷ்டி அணிஞ்ச விஷ்ணு, பச்சை வேஷ்டி அணிஞ்ச ஒரு விஷ்ணுவை நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சங்கு சக்கரம் மாதிரி, சங்கு சக்கரம் அதெல்லாம் வந்து நீங்கள் அது சங்கு சக்கரதாரின்னு பேர். அதை வச்சிருக்கிற விஷ்ணுவை நீங்கள் பார்க்கணும், பார்த்து வழிபடணும். பச்சை கலர் ஆடை அணிந்தவராக அவர் இருக்கணும். புதன்னாலே பச்சை கற்பூரம், புதன்னாலே வந்து வாசனை ஏலக்காய், புதன்னாலே வந்து உங்களுக்கு மாலை, ஏலக்காய் மாலை, புதன்னாலே வந்து உங்களுக்கு வந்து வெட்டிவேர் மாலை, இதெல்லாம் உங்கள் ரூமில் இருக்கணும். படிப்பு, புத்தகம், பெரும்பாலும் வந்து புத்தகம், டைரி. உங்கள் டைரியே ஒரு தங்க கலர் டைரியாக இருக்கணும். அந்த தங்க டைரியில் நீங்கள் எழுதி வைக்கணும், இது இது பண்ணேன், அது இது பண்ணேன், தங்க டைரி. அடுத்ததாக உங்கள் புதன் சம்மந்தப்பட்ட புதனுடைய அனுகிரகம் இருக்கிற மாதிரி வேறு என்னெல்லாம் பண்ணலான்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு வஸ்திரம் நீங்கள் அணிந்திருந்தால் கூட பெரும்பாலும் உங்களுடைய சேர் இருக்குது, சேர் பின்னாடி வந்து ஒரு பச்சை கலர் வஸ்திரம் இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். பச்சை நிறமே, பச்சை நிறமே, பச்சை தான் உங்களுக்கு எல்லாம். உங்களுடைய டேபிள் ரேக் இருக்குது, பச்சை கலர் துணி போட்டு அது மேலே ஒரு கண்ணாடி வச்சு வழிபடுங்க. மணி பிளான்ட்டு, பச்சை கலர் பிளான்ட்டு வழிபடுங்க. பச்சை கலர் பிளான்ட்டு வைங்க, இதெல்லாம் சிறப்பு. உங்களுடைய செவுரு ஃபுல்லாக உங்களுக்கு என்ன வைக்கிறீங்க? செவுரு ஃபுல்லாக நீங்கள் வந்து பச்சை கலர் மணி பிளான்ட் மாதிரி தொங்குகின்ற பச்சை கலர் விளக்கு இது மாதிரி இதெல்லாம் பண்ணுங்கள். ஒரு விளக்கு கூட ஒரு ஃபோக்கஸ் லேண்ட் மாதிரி அது கூட பச்சையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பச்சை தான் உங்களுக்கு எல்லாம், க்ரீன் கலர், க்ரீன் தான் உங்களுக்கு பெரிய இது தரும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு கூடிய ஒரு குரு என்பதால் தட்சிணாமூர்த்தியோட படம், தட்சிணாமூர்த்தியோட சிலை, இப்போ மகரிஷிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இது பெரிய பெரிய ரிஷிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவர்களுடைய ஃபோட்டோஸ், அவங்களுடைய பிரதிமைகள், பாதம், அவங்களோட பாதம், அவங்களுடைய சடாரி, இதெல்லாம் வழிபடுங்க. பெரும்பாலும் உங்கள் வீட்டில் வந்து புதன் அப்படிங்கும்போது சங்கநாதம், சங்கு கண்டிப்பாக இருக்கணும் உங்கள் வீட்டில். அதே மாதிரி சூரியனுடைய சூரிய வெளிச்சம், சூரியனுடைய படம், சூரியனுடைய பிரதிமை, சூரியன் சம்மந்தப்பட்ட எதை நீங்கள் பண்ணாலும் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பெண் சம்மந்தப்பட்ட எந்த ஃபோட்டோவும் ரூமில் இருக்கக்கூடாது. முக்கியமாக ஆடை இல்லாத பெண்ணுடைய படமோ ஃபோட்டோவோ அந்த மாடர்ன் ட்ரெஸ், மாடர்ன் ஆர்ட்லலாம் வரும், அந்த மாதிரிலாம் வைக்க பார்க்கக்கூட கூடாது. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. மீன் தொட்டி உங்கள் ரூமில் வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பு. மீன் தொட்டி, அதில் தங்க மீன், அதாவது வந்து இந்த கோல்டன் ஃபிஷ்ஷும்பாங்க, அந்த கோல்டன் ஃபிஷ்ஷை நீங்கள் பார்க்கணும். ஒரு பெரிய தங்க மீன் பார்த்தா ரொம்ப சிறப்பு. தங்க மீனில் பெரிய தங்க மீன், அந்த தங்க மீனை நீங்கள் பார்க்கணும். அந்த தங்க மீன் வந்து ஒரு தங்க மீன் இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை கூட நீங்கள் உங்கள் ரூமில் வைக்கலாம். தங்க மீன், அந்த தங்க மீனோட வாயில் ஒரு ரூபாய் காசு, இன்னும் சிறப்பு. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அடுத்ததாக, ஏன்னா குருன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸோ வேறு என்னெல்லாம் நீங்கள் பண்ணலாம், தங்கம், தங்க கலர், இதெல்லாம். ஸோ 11 கோடிவராகவும் உங்களுக்கு வந்து அதே குரு பகவானே இருக்கிறார். பள்ளி, பாடசாலை, பேனா, பேப்பர், இதெல்லாம் குரு. பேப்பர் எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய பேப்பர்ஸ்லாம் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் குரு. அப்புறம் ஆச்சாரிய முகேனா, ஆச்சாரிய அவங்க அந்த சிம்பிள்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சைவம் வைணவம் மாதிரி தான் அந்தந்த சிம்பிள் இருக்கிற மாதிரி அழகாக. இப்போ திருப்பதி, இப்போ பெருமாள் எடுத்துக்கோங்க. பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி முகம் இருக்கும், சங்கு சக்கரம் அப்படி இருக்கும், இந்த நாமம் மட்டும் பெருசாக இருக்கும் அப்படி, அதனால் கிளிட்டரிங்காக இருக்கும்.
அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். 10 கூடையவராக செவ்வாய் இருக்கிறார். முருகப்பெருமானுடைய படங்கள், முருகனுடைய பிரதிமைகள் போன்றவற்றை பார்க்கலாம். சிகப்பு கலர் புஷ்பங்கள், சிகப்பு கலர் வஸ்திரங்கள், சிகப்பு கலர் ஆடைகள், இதெல்லாம் நீங்கள் அணியிறது இன்னும் சிறப்பு. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா, முருகன் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் சிகப்பு கலர் மலர்களால், செவ்வரளின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மலர்கள்லாம் முருகப்பெருமானுக்கு சாத்தி ரூமில் வச்சிருக்கிறது சிறப்பு. முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் நீங்கள் இசைக்கணும், இதெல்லாம் நல்லது. அதே மாதிரி நீங்கள் எதை பண்ணவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்ணாடி உங்கள் ரூமில் நிறைய இருக்கவே கூடாது. ஊடகங்களை குறைக்கணும். எவ்வளோ கூட சிம்பிளாக உங்கள் ரூம் இருக்குமோ அவ்வளோ சிம்பிளாக இருக்கணும். ஹைஃபை எலக்ட்ரானிக்ஸ் ரூமாலாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பாருங்கள். எதாக இருந்தாலும் நம்பர் 5ல் தொடங்குங்க, நம்பர் 3ல் தொடங்குங்க, எதுவுமே நம்பர் 6 வேண்டாம். அப்போ பணம் வரும் விஷயமாக நாம் செய்ய வேண்டும். என்னென்ன பொருட்களெல்லாம் நாம் வைத்து கொள்ள வேண்டும், எதையெல்லாம் செய்தால் நாம் பணத்தை பெறலாம். நான் உட்காந்துருப்பேன், பணம் அதுவாக வரணும். எப்படி? நான் பணத்தை தேடி போக மாட்டேன், பணம் என்ன தேடி வரணும். அதுக்கு என்ன வழி? நான் கிளைண்ட்டை தேடி போக மாட்டேன், கிளைண்ட் என்ன தேடி வரணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? இது உத்தியோகத்தில் ஓடி ஓடி சம்பாதிக்கிறது ஒரு வகை, அழகாக பண்ணுறது ஒரு வகை. ஒரு விஷயம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சிக்ஸர் தான், ஒரு ஒரு பாலும் சிக்ஸர், அழகாக சம்பாதிச்சுட்டு போயிடணும். அதுக்கு என்ன வழியோ அதை பண்ணணும். இது நமக்கு செட் ஆகாது, இது வச்சுக்கிட்டா நமக்கு பணம் வராதுன்னா அதை பண்ணாதீங்க. எதுக்கு அதுக்கிட்ட மல்லு கட்டுறீங்க? நமக்கு எது வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த வகையில் இந்தந்த ராசிக்கு இதை வச்சுக்கிட்டா பணம் வரும், இதை பார்த்தா பணம் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.